ஜூலை 25ஆம் தேதி நம் பாண்டியன் ஐயாவின் பிறந்த நாள். அதை முன்னிட்டு ஜூலை 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்து தமிழ் குடிகளும் ஒன்றிணைந்து பாண்டியன் ஐயாவிற்கு விழா எடுத்தோம். தமிழ் குடிகள் ஒன்றிணைந்த அந்த நிகழ்வில் மிக முக்கிய தீர்மானம் ஒன்றையும் அறிவித்தோம். அது என்னதுன்னா, சாதி ஒழிப்பு என்ற பெயரில் தமிழர்களுக்கு பேருக்கு பின்னாடி சாதி பெயர்களை போடக்கூடாது என்று சொல்லி நம்மை நம்ப வைத்து 100 ஆண்டுகளாக நம் எதிரிகள் இந்த ஆரியமும் திராவிடமும் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. நம்மளை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெலுங்கர்களும் பிராமணர்களுமே போட்டுப்பாங்க. இனி தமிழர்கள் பெயர்களுக்கு பின்னால் சாதி பெயர்களை போட இருக்கிறோம். அதுவும் அஃபிஷியலாக கெசட்டில் மாற்ற போகிறோம். இந்த முக்கியமான தீர்மானத்தை அந்த விழாவில் அறிவிச்சிருந்தோம். அடுத்த நாளே இந்த செய்தி வருது. சாதிய ஆணவ கொலை, கெவின் என்பவர் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு செய்தி வருது. நம்ம கேட்குற கேள்வி என்னதுன்னா, எப்பெல்லாம் தமிழ் குடிகள் ஒன்றிணைணும்னு நினைக்கிறோமோ அப்பெல்லாம் சரியா இந்த மாதிரியான பிரச்சனை வருது. அது எப்படி? இந்த ஓசிச்சோறு உசாராணிக்கு எதிராக பல தமிழ் அமைப்புகளுமே ஒன்றிணைந்தாங்க. எப்போதெல்லாம் தமிழர்கள் ஒன்றிணைறாங்களோ அப்போதெல்லாம் சரியாக இந்த பிரச்சனை வருது. இதெல்லாம் உண்மையிலேயே இயல்பா நடக்கிறதா இல்லை திட்டமிட்டு நடத்தப்படுறதா? ஏன்னா எந்த ஒரு தெலுங்கு ஜாதிக்குள்ளேயும் ஆணவ படுகொலை நடந்ததா எந்த ஒரு செய்தியிலுமே நம்ம பார்த்ததில்லை. அது எப்படி சரியா தமிழ் குடிகளுக்குள்ள மட்டும் நடக்குது? இதை நாம் அனைவருமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த சம்பவத்தை தமிழர்கள் நாம் கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா இந்த ஆளும் வடுக அரசு நம் ஒற்றுமையை பிளவுபடுத்துவதற்கு என்ன வேணா செய்வாங்க. தமிழ் குடிகளுக்குள் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. அனைத்து தமிழ் குடிகளும் உயர்ந்த குடிகளே.
நம்ம வம்சத்துல ஒருத்தன் கூட கோழை இல்லடா. ஐயா வாழும் மண்ணுல யாரும் இங்கே ஏழை இல்லடா. இது பரம்பரையா அள்ளி தந்த வானம், ஏழு தலைமுறையா வாழ்ந்து வரும் மானம். கருப்பசாமி இது வேலி கம்பு பூமி, கத்துக்கிட்ட வந்தா உன் நெஞ்செடுத்து காமி.